ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் அபிராமியம்மன் கோயில் உள்ளது. இங்கு சிலை வைத்து வழிபட முயன்ற இந்து முன்னணி நிர்வாகிகள், பக்தர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். இச்சூழலில் அந்த கோயிலுக்கு வழிபட செல்ல முயன்ற இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்ரமணியத்தை திருப்பூர் அலுவலகம் முன்பே போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசாங்கமானது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ரம்ஜான் விழா நடக்குது. வெள்ளிக்கிழமையானா ரோட்ல தொழுகை நடத்துறாங்க. கிறிஸ்துமஸ் விழா நடக்குது. கிறிஸ்துமஸினுடைய ரதம் ஊர்வலம் நடத்துறாங்க. இந்துக்களுக்கு வழிபாட்டுக்கு உரிமை இல்லை. திண்டுக்கல்லில் குங்கும மாரியம்மன் ஒரு சின்ன கோயிலில் வழிபாடு போன ஹிந்துனுடைய மாநில செயலாளரை கைது பண்ணியிருக்காங்க. அது அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய மகளிர் எல்லாம் போய் கேட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் கைது செய்யப்பட்டு சட்டவிரோதமாக வெடி வெடியா அவங்கள ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சிருந்தாங்க. இப்போ திண்டுக்கல்ல என்ன பிரச்சனைனா, திப்பு சுல்தானுடைய படையெடுப்புல இரண்டு சிலைகள் கீழே தூக்கி வீசப்பட்டது. அந்த சிலை மே மேலே கொண்டு போய் வைக்கணும் அப்படி நீண்ட காலமாக கோரிக்கை வச்சிருக்கிறோம். அங்கே மேலே கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து தப்பான வழிக்கு அங்கே போய் கொண்டு இருக்கார்கள். அதெல்லாம் மாற்றி அந்த கொண்டு போய் சாமி சிலை வைக்கணும், விக்கிரத்தை வைக்கணும் நம்ம நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கோம். அது மக்களும் அதை அங்கே ஆதரிக்கிறாங்க. எது ஒரு லைன்ல இருந்தால் கூட அங்கே கிரிவல பாதை கிரிவலம் எல்லாம் மக்கள் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனுடைய அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டுக்காக வீடு வீடாக அந்த அபிராமன் கொண்டு போறதுக்கான முயற்சி பண்ணாங்க. அதுக்கான தடை போட்டிருக்காங்க. இந்த அரசாங்கம் வந்து முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக இருக்குது. திருப்பரங்குன்றம் அதே மாதிரி தான். மேலே தீபம் ஏற்ற சொல்லி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இன்னும் மேலே தீபம் ஏத்துறதுக்கு இந்த அறநிலையத்துறையும் அரசாங்கம் அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. கோர்ட்டு சொல்லியிருக்கு, மேலே தீபம் ஏற்றணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு மேலே ஆடு வெட்டுறது மாடு வெட்டுறதுக்கு அவங்க அனுமதி கொடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி செ சென்னிமலையாட்டும் இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல முருகன் கோயிலெல்லாம் வந்து எப்படியாவது வந்து இந்துக்களை தடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம். அதனால மக்கள் வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய பாடங்க வைப்பாங்க.